السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العليم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا وهو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. صدق الله العلي العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: لا عدوى ولا طيرة ولا هامة ولا صفر، وفر من المجذوم كما تفر من الأسد، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய வல்ல இறைவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை அடிபெறலாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் என அத்தனை நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இந்த ஜுமாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ல ஜல்லஷான் தாலா மனிதர்களுக்கென்று பல்வேறு விதமான கடமைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், தன்னுடைய இந்த உலக வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையில் வாழ்ந்தால் இந்த உலக ரீதியான வெற்றியும் நாளை நாம் இறந்த பின்பு செல்லக்கூடிய மறுமை ரீதியான வெற்றியும் கிடைக்கும் என்பதனை தம் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டு சென்றிருக்கின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வெறுமனே அல்லாஹ் தஆலா குர்ஆனை கொடுத்துவிட்டு குர்ஆனில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பின்பற்றி அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை வழிகாட்டுதல்களை பின்பற்றி வாழுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறவில்லை. மாறாக அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி வாழ்ந்தால் இறைவனுக்கு பிடிக்கும், எப்படி வாழ்ந்தால் சுவனம் கிடைக்கும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிச் சென்றிருக்கின்றார்கள். அந்த வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது உலகத்தில் எத்தனையோ மதங்கள் தோன்றின, எத்தனையோ மதங்கள்.
அந்த அனைத்து மதங்களிலும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இஸ்லாமிய மதத்திற்கு, மதம் அல்ல மார்க்கத்திற்கு இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அனைத்து கொள்கை கோட்பாடுகளுக்கும் அறிவு ரீதியான அறிவுபூர்வமான விளக்கங்களை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்குகிறது. குர்ஆனும் ஹதீஸிலும் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அறிவுபூர்வமானவை, நிரூபிக்கப்பட்டவை, நிரந்தரமானவை. எதுவும் மறுக்க முடியாது, எதனையும் நம்மால் தவிர்த்து இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியாது. அந்த வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய ஈமான் இருக்கின்றது. அல்லாஹு தஆலா நம்முடைய ஈமானை எப்படி ஆக்கியிருக்கின்றான் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே, அல் ஈமானு யஸீது வ யன்குசு. ஈமான் என்பது அதிகரிக்கவும் செய்யும், நேர சமயங்கள் பார்த்து ஈமான் குறையவும் செய்யும். சஹாபாக்கள் எல்லாம் விளக்கங்கள் கேட்கின்ற பொழுது எப்படி ஈமான் அதிகரிக்கும் எப்படி குறையும் என்று கேட்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், தீனுடைய மார்க்கத்துடைய விஷயங்களை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்ற பொழுது நம்முடைய ஈமான் அதிகரித்து கொண்டே இருக்கும். எப்பொழுது ஈமானை விட்டு, எப்பொழுது மார்க்கத்தை விட்டு மார்க்கத்திற்கு புறம்பான செயல்களில் நாம் ஈடுபடுவோமோ அப்பொழுது நம்முடைய ஈமான் நம்மை விட்டு மிகவும் லேசாக அகன்று செல்லும். அது மிகவும் குறைந்த நிலையில், தாழ்ந்த நிலையில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இதைதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த வரிசையில் நாம் தொடர்படியாக பார்க்கின்ற பொழுது முஸ்லிம்களிடத்தில் இருக்கக்கூடாத, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத, குர்ஆன் கற்றுத்தராத, அல்லாஹ் சொல்லித்தராத பல்வேறு விதமான விஷயங்களை நாம் இன்று செய்து கொண்டிருக்கின்றோம். சுருக்கமாக கூற வேண்டும் என்று சொன்னால் மூட நம்பிக்கைகள் என்று கூறலாம். மூட நம்பிக்கைகள் இன்று நாம் செய்யக்கூடிய மூட நம்பிக்கைகள் மட்டும் இல்லை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பு அவர்களுடைய காலகட்டத்தில் அரேபியர்கள் செய்து கொண்டிருந்த மூட நம்பிக்கைகளும் நிறைய இருந்தது. மூட நம்பிக்கை நம்முடைய ஈமானை முழுவதுமாக குறைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் தஆலா எந்த இடத்திலும் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யுங்கள், செய்யாமலானால் உங்களுக்கு பாவம் ஏற்படும், தீமை ஏற்படும் என்றெல்லாம் கூறவில்லை அல்லாஹ் தஆலா. நாமே நிறைய மூட நம்பிக்கைகள் நம்முடைய சமுதாயத்தில் என்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெறுமனே இன்றைய காலத்தில் உள்ள சமுதாயம், இன்றைய காலத்தில் உள்ள மூட நம்பிக்கைகள் அல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து இன்றளவிலும் ஒரே விதமான மூட நம்பிக்கைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழித்தொழித்த அதே மூட நம்பிக்கைகளை நாம் இன்று சென்று செய்து கொண்டிருக்கின்றோம், நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். இந்த வரிசையில் நாம் தொடர்படியாக பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்தில் என்ன விதமான எப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் இருந்தது, அது எப்படி உருமாறி அப்டேட் ஆகி இன்றைய காலகட்டத்தில் நம்மிடத்தில் எப்படி அந்த மூட நம்பிக்கைகள் நிலைத்து கொண்டிருப்பதை நாம் இன்று பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் கால சகுனமும் நேர சகுனமும் பார்ப்பார்கள். சுருக்கமாக கூற வேண்டும் என்று சொன்னால், இரவு நேரம் ஆகிவிட்டது, வெளியில் செல்லாதே, அதிகாலையில செல்லாதே, உச்சி வெயிலில் செல்லாதே, இது போன்றெல்லாம் நாம் கேள்விப்படுகின்றோம். ஒரு முன்னோர்கள் கூறுகின்றார்கள், வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் கூறுவார்கள், இந்த நேரத்துல வெளியில போவாதப்பா, இந்த நேரத்துல போகக்கூடாது, தீய சக்தி நிலவுகிற நேரம், இந்த டைம்ல போகக்கூடாது என்று கால சகுனமும் நேர சகுனமும் பார்க்கக்கூடிய பழக்கம் நம்மிடத்தில் இன்றளவும் நிலவி கொண்டுதான் இருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்படுகின்றது. அல்லாஹ் தஆலா காட்டுகின்றான், ஒவ்வொரு நபிமார்களும் தம்முடைய உம்மத்தார்களை அழைத்து கொண்டு சுவனத்திற்கு செல்லுகின்றார்கள். ஒவ்வொரு உம்மத்தார்களும் ஒரு நபியிடம், சில நபிமார்களிடம் ஒரு நபர் இருக்கின்றார் உம்மத் என்ற அடிப்படையில். உம்மத்துனா ஒரு சமுதாயம் என்ற அர்த்தம். ஆனால் அவர்கள் இறை அழைப்பை மேற்கொள்ளுகின்ற பொழுது அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் உம்மத்தாக கருதப்படுவார்கள். இந்த அடிப்படையில் அந்த நபி தொடர்படியாக தாவத்து பணி செய்து, அழைப்பு பணி செய்து, அவர்களுடைய சொல்லை ஏற்றுக்கொண்டு ஈமானை ஏற்றுக்கொண்ட ஒரு நபரும் ஒரு நபியின் பின்னால் இருந்தார். ரெண்டு நபர், மூணு நபர் என்றெல்லாம் ஒவ்வொரு நபிக்கு பின்னால் உம்மத் என்ற அடிப்படையில் சென்று கொண்டிருந்தார்கள் சுவனத்திற்கு. அப்பொழுது தொடர்படியாக இப்படி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கின்றார்கள், ஒரு மாபெரும் கூட்டம், வானம் நிரம்பினால் எவ்வளவு கூட்டம் இருக்குமோ அந்த அளவு கூட்டம் சுவனத்தின் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், யார் இந்த கூட்டத்தார்கள், யார் இந்த உம்மத்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது போன்ற ஒரு நினைப்பும், இது என்னுடைய உம்மத்தாக இருக்க வேண்டுமே, என்னுடைய உம்மத்தார்களுடைய எண்ணிக்கையாக இது இருக்க வேண்டுமே என்ற ஒரு கவலையும் ஏற்பட்டது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, இது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவத்து பணி செய்தார்கள், அழைப்பு பணி செய்தார்கள். அவர்களை பின்பற்றி பல நபர்கள் சொர்க்கத்துக்கு சென்றார்கள். அதே வரிசையில் அடுத்ததாக வானத்தினுடைய 4 பகுதியும் அனைத்து பகுதியும் நிரம்பினால் எவ்வளவு கூட்டம் வருமோ அதே அளவு கூட்டம் சொர்க்கத்தை முன்னோக்கி கொண்டு சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டது, இதுதான் உங்களுடைய உம்மத் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லப்பட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தில் ஏறத்தாழ ஒரு 70,000 நபர்கள் கேள்வி கணக்கின்றி, எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல், கணக்குகள் கேட்கப்படாமல் நேரடியாக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திற்கு செல்ல செய்வார். அவர்கள் யார் என்று குறிப்புகள் நமக்கு ஹதீஸ் கிதாபுகளை தேடுகின்ற பொழுது அதே ஹதீஸ் புகாரியினுடைய ஹதீஸிலே நமக்கு பதியப்பட்டிருக்கின்றது. எந்த நபர் கால நேர சகுனங்கள் பார்க்காமல், அல்லாஹு தாலாவுக்கு ஷிர்கு செய்யாமல், இணை வைக்காமல் யாரெல்லாம் தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ அப்படிப்பட்ட நபர்கள் கேள்வி கணக்கின்றி நேரடியாக அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்கு செலுத்துவார் என்று புகாரியினுடைய ஹதீஸ் நமக்கு கிடைக்கின்றது.
அந்த வரிசையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அன்றைய அரேபியர்கள் நேரத்தையும் காலத்தையும் வைத்து சகுனம் பார்த்து கொண்டிருப்பார்கள். அதே கோட்பாடுதான், அதே சமயம் நம்முடைய காலகட்டத்தில் நாம் வாழுகின்ற இந்த உலகில் நாமும் அதை பொருத்தி பார்க்க வேண்டும். அவர்கள் செய்த அதே தவறை நாமும் செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஒழித்து விட்டார்கள். மூட நம்பிக்கைகள் கூடாது, மூட நம்பிக்கைகள் கொல்லக்கூடாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழித்து விட்டார்கள். ஆனாலும் இன்றளவிலும் நாம் கால சகுனங்களையும் நேர சகுனங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் வெளியே போகக்கூடாது, குறிப்பிட்ட நேரத்தில் வியாபாரங்கள் செய்யக்கூடாது, குறிப்பிட்ட நேரங்களில் பண பரிவர்த்தனைகள், பண மாற்றங்கள் செய்யக்கூடாது என்றெல்லாம் தவறான நம்பிக்கைகள் நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். எந்த நபர் சகுனம் பார்க்காமல், தவறான முறையில் ஓதி பார்க்காமல், ஷிர்க் வைக்காமல் அல்லாஹுக்கு இருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட நபர்கள் அல்லாஹு தாலா கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்திலே போடுவான், சொர்க்கத்திலே நுழைய செய்வான் என்று எல்லாம் குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றது. அடுத்த வரிசையாக நாம் பார்க்கின்ற பொழுது, அன்றைய அரபியர்களிடத்துல இன்னொரு மூட நம்பிக்கை பழக்கமும் இருந்தது. ஒரு சம்பவம் நடக்கும், ஒரு நிகழ்வு நடக்கும், அந்த நிகழ்வை வேறொரு நிகழ்வோடு ஒப்பிட்டு இது நடந்தனால்தான் அதுவும் நடந்து விட்டது என்று ஒப்பிட்டு பேசுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகனார் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கின்ற பொழுது அன்றைய அரபியர்கள் எல்லாம் அவர்கள் மரணம் ஏற்பட்ட பிறகு சூரிய கிரகணம் ஏற்படுது. அன்றைய அரபியர்களுக்கு ஒப்பிட்டு விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகனார் இறந்து விட்டதின் காரணமாகத்தான் அல்லாஹு தஆலா சூரிய கிரகணத்தை ஏற்படுத்தி விட்டான் என்று ஒரு தவறான நம்பிக்கை. ஒரு நிகழ்வை மற்ற ஒரு நிகழ்வோடு ஒப்பிட்டு இது நடந்தனால் தான் இதுவும் நடந்து விட்டது என்று அவர்கள் அன்று பேசிக் கொண்டிருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவரையும் அழைத்து கூறிய வார்த்தை கிதாபுகளில் நமக்கு கிடைக்கின்றது. இன்ன ஷம்ஸ வல் கமர், நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் ஆயாத்தானி மின் ஆயாத்தில்லா, அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகளில் இரண்டு அத்தாட்சி. அல்லாஹு தாலா உலகத்தார்களுக்கு வைத்திருக்கக்கூடிய அத்தாட்சிகளில் இரண்டு அத்தாட்சி. லா யன்கசிஃபானி லிமௌத்தி அஹதின் வலா லி ஹயாத்திஹி, யாருடைய மௌத்திற்காகவும் யாருடைய பிறப்பிற்காகவும் அல்லாஹு தாலா அதனை ஏற்படுத்துவது கிடையாது. சூரிய கிரகணத்தையும் சந்திர கிரகணத்தையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்துவது கிடையாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதே சம்பவம், அதே நிகழ்ச்சி நம்முடைய காலத்தில் நாம் பொருத்தி பார்க்கின்ற பொழுது, ஒரு நிகழ்வை மற்ற ஒரு நிகழ்வோடு ஒப்பிட்டு இது நடந்து விட்டதன் காரணமாகத்தான் அதுவும் நடந்து விட்டது என்று ஒப்பிட்டு பேசுதல், இதுவும் ஒரு விதமான மூடநம்பிக்கை தான். உதாரணமாக, நீ இந்த நேரத்துல வெளியில போறனால தான் உனக்கு இது மாதிரி ஆயிருச்சு, நீ இது செஞ்சனாலதான் உனக்கு அது ஆயிருச்சு என்று ஒரு தவறான நம்பிக்கை இன்றளவில் நம்ம இடத்திலே பரவி கொண்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகனார் இறக்கின்ற பொழுது அன்றைய அரேபியர்கள் இதுபோல் கூறுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாம் அல்லாஹு தஆலாவுடைய செயல், இது நடந்தனால் அது நடந்து விட்டது என்று ஒப்பிட்டு பேசாதீர்கள் என்று தடை செய்தார்கள். நம்முடைய காலத்தில் நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். எப்பேற்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் இது நடந்தால்தான் இது நடந்துச்சு, நீ வெளில போனால்தான் இப்படி ஆயிருச்சு என்று ஒப்பிட்டு பேசுகின்றோம். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைக்கு இணங்க தான் நடக்கின்றது. நமக்கு அடையக்கூடிய, நமக்கு வரக்கூடிய அனைத்து நன்மை தீமைகள் அல்லாஹு தாலா ஏற்கனவே நிர்ணயித்து விட்டான். குர்ஆன் ஆயத்தில் அல்லாஹு தாலா கூறுகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி கூறச் சொல்லுகிறான் உம்மத்தார்களுக்கு, குல்லை யுசீபனா இல்லாமா கதபலனா. அல்லாஹு தாலா நமக்கு எந்த ஒரு வஸ்தை நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றானோ, எழுதி வைத்திருக்கின்றானோ, அதை தவிர எந்த ஒரு நன்மையும் தீமையும் நம்மை அடையாது. அல்லாஹு தாலா தான் நமது எஜமானாக இருக்கின்றான், அவனைத்தான் முஃமின்களாகிய நாம் நம்ப வேண்டும் என்று இந்த ஆயத்து அப்படியே தொடர்கிறது. ஆக நாம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நன்மை தீமைகள், நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் அனைத்தும் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைக்கு இணங்க தான் நடக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் மற்றொரு விஷயத்தோடு ஒப்பிட்டு பேசக்கூடாது. அடுத்ததாக அரபியர்களிடத்திலிருந்து இன்னொரு மூடப்பழக்கம், மூட நம்பிக்கை. ஒரு நோக்கத்திற்காக பயணத்திற்காக செல்லுகின்ற பொழுது அந்த பயணம் ஏதேனும் ஒரு காரணமாக தடைப்பட்டு விட்டு வீட்டிற்கு வருகின்ற பொழுது அவர்கள் முன்வாசல் வழியாக வராமல் பின்வாசல் வழியாக வருவார்கள். அவர்களிடத்துல ஒரு நம்பிக்கை, அது மாதிரி முன்வாசல்ல வரக்கூடாது, பின்வாசல்ல தான் வரணும் என்று. அதே நம்பிக்கை இன்றைய காலத்தில் நம்ம இடத்துல சில பேருக்கு இருக்கு. டைரக்டாக ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அதே போன்று ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் சில காரியங்கள் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளுக்கும் பொருந்தும். உதாரணமாக இன்றைய காலத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மௌத்து வீட்டுக்கு மையத்து வீட்டுக்கு போனோம் என்று சொன்னால் போயிட்டு குளிக்காம வீட்டுக்குள்ள வரக்கூடாது என்றெல்லாம் நாம் சொல்லுகின்றோம். அரேபியர்கள் என்று செய்தார்கள், பயணத்திற்கு செல்லுகின்ற பொழுது பயணம் தடைப்பட்டு விட்டது என்று சொன்னால் பின்வாசல் வழியாகத்தான் வர வேண்டும், முன்வாசல் வழியாக வரக்கூடாது என்று அவர்களுடைய நம்பிக்கை. பிறகு அல்லாஹு தாலா குர்ஆனை இறக்கி, குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கி அல்லாஹு தாலா அவர்களுக்கு தெளிவு கொடுத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக. அதே நம்பிக்கை தான் மௌத்து வீட்டுக்கு சென்ற பிறகு குளிக்காமல் நம் வீட்டுக்குள் வரக்கூடாது என்றெல்லாம் மூட நம்பிக்கை நம்முடைய சமுதாயத்தில் என்று பரவலாக காணப்படுகின்றது. இதெல்லாம் அழித்து ஒழிக்கப்பட வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்த விஷயம். மையத்தை குளிப்பாட்டுகிற நபர் அவர் மீது ஏதேனும் ஒரு அசுத்தம், ஏதாவது ஒரு நஜீஸ் பட்டுவிடும் என்பதன் காரணமாகத்தான் அவர் குளித்து விட்டு தன்னுடைய மற்ற செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மையத்தை பார்ப்பதினாலோ மையத்தை வீட்டிற்கு செல்லுவதனாலோ நம்முடைய உடலில் எந்த விதமான அசுத்தமோ எந்த விதமான நஜீஸோ ஏற்படாது. பார்ப்பதனால் எப்படி நஜீஸ் ஏற்படும்? இதெல்லாம் நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய அறிவுக்கே தெளிவாக விளங்கும். இதெல்லாம் முன்பிலிருந்து வாலடி வாலடியாக கட்டமைத்து வைத்திருக்கின்றார்கள். இதெல்லாம் எப்படி செய்யணும்? நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், வயதானவர்கள் கூறுவார்கள் இது போன்ற நம்பிக்கைகள் எல்லாம் மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். தொடர்படியாக நிறைய மூட பழக்கங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலிருந்து இருக்கு. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், லா அதுவா, தொற்று நோய் என்பது கிடையாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். அதாவது ஒருத்தர்த்த நோய் இருக்கு, அவர்கிட்ட மற்றவருக்கு பரவுகிறது என்றது இஸ்லாத்துல கிடையாது. எப்படி என்று சொன்னால், ஒருத்தருக்கு நோய் ஏற்பட்டிருக்கு, மற்றவருக்கும் அதே நோய் ஏற்படுகிறது என்று சொன்னால் முழுவதும் முழுக்க முழுக்க அல்லாஹ் தான் காரணம். அல்லாஹ் தஆலாவுடைய நாட்டம் இல்லாமல் நேரடியாக ஒருவரிடமிருந்து அந்த கிருமியோ அந்த வைரஸோ மற்றவருக்கு பரவி நோய் ஏற்பட்டு விடுகிறது என்று நாம் நம்புகின்றோமே, அது முற்றிலும் தவறான நம்பிக்கை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள், லா அதுவா, தொற்று நோய் என்பது கிடையவே கிடையாது. ஒருத்தருக்கு நோய் ஏற்படுகின்றது, அதே நோய் மற்றவருக்கும் ஏற்படுகிறது என்று சொன்னால் முழுக்க முழுக்க அல்லாஹ் தஆலாவுடைய ஈடுபாடுதான், அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளை தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒரு ஒட்டகத்திற்கு சொரிய சிரங்கு போன்ற ஒரு நோய் ஏற்பட்டு விட்டது. அந்த ஒட்டகத்திலிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய மற்ற ஒட்டகங்களுக்கும் அந்த நோய் பரவுது. அப்போ ஒரு சஹாபி கேட்கின்றார், ஒரு ஒட்டகத்திலிருந்து எல்லா ஒட்டகத்துக்கும் நோய் பரவிருச்சு யா ரசூலுல்லாஹ், அப்போ முதல் ஒட்டகத்துக்கு நோய் வந்துச்சு, அது யார் கொடுத்தா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள். இந்த முதல் ஒட்டகத்திற்கு நோய் வந்தது, அது யார் கொடுத்தது? அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அதே போன்றுதான் தொடர்படியாக அதை ஒட்டிருக்கக்கூடிய அனைத்து ஒட்டகங்களுக்கும் நோய் கொடுத்தது அல்லாஹ் தான். இருந்தாலும் முழுவதுமாக தொற்று நோய் என்பது கிடையாது என்று சொல்ல முடியாது. அதாவது இதில் நம்பிக்கை மாறுபட வேண்டும். ஒருவரிடமிருந்து வைரஸோ அல்லது கிருமியோ மற்றவருக்கு பரவினால் நோய் வரும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்? அந்த கிருமி பரவியதன் காரணமாகத்தான் நோய் வந்து விட்டது, அதன் காரணமாகத்தான் அவருடைய அருகாமையில் அமர்ந்ததன் காரணமாகத்தான் நோய் வந்து விட்டது என்று நம்பிக்கை கொள்ளக்கூடாது. முழுக்க முழுக்க அல்லாஹு தஆலாவுடைய ஈடுபாடு, அல்லாஹு தஆலாவுடைய நாட்டம் இல்லாமல் நோய் பரவாது, இந்த நம்பிக்கையும் நாம் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது வலா தொயரா, அன்றைய அரபியர்கள் எல்லாம் பறவை சகுனம் பார்ப்பார்கள். எப்படி என்று சொன்னால், ஒரு நல்ல காரியத்திற்கு ஏதேனும் காரியத்திற்காக வீட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது பறவை தங்களுடைய வலப்பக்கம் பறந்தால் அந்த காரியம் நல்லபடியாக அமையும். அதே போன்று இடப்பக்கம் பறந்தது என்று சொன்னால் அந்த காரியம் நல்லபடியாக அமையாது, அந்த காரியத்தை முற்றிலும் அவர்கள் தவிர்த்து விடுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அப்படி செய்யக்கூடாது. அனைத்து விஷயங்களும் அல்லாஹு தஆலாவுடைய கட்டளைக்கு இணங்க தான் நடக்கின்றது. இன்றைய காலத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னாலும் நடுவில் ஏதாவது ஒரு கருப்பு பூனையோ இல்லை ஏதாவது ஒரு மிருகம் கடந்து போயிடுச்சு சொன்னா சகுனம் சரியில்லைப்பா, இந்த டைம்ல எந்த ஒரு வேலையை செய்யக்கூடாது என்றெல்லாம் நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் நாம் இன்றைய காலத்தில் செய்து கொண்டிருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தொடங்கிவிட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கண்டித்து இது போன்று செய்யக்கூடாது எல்லாம் அவர்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அடுத்ததாக இந்த ஹதீஸினுடைய அதே தொடர் வலா ஹாம்மா என்று கூறுகின்றார்கள். அன்றைய அரபியர்கள் ஆந்தை சகுனம் பார்ப்பார்கள். ஆந்தையை வைத்து, அதாவது ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய எலும்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆந்தையாக வருவார். அல்லது ஒருவருடைய வீட்டிலே ஆந்தை வந்து அமர்ந்து விட்டது என்று சொன்னால் அந்த வீட்டில மௌத்து விழும், ஒருத்தர் இறந்துடுவார் என்ற போன்ற நம்பிக்கைகள் எல்லாம் இருந்தது.
மௌத்தும் ஹயாத்தும் யார் தருகின்றார்? அல்லாஹு தஆலா தருகின்றான். குர்ஆனில் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். ஒருவரை உயிர்ப்பிப்பதும் ஒருவரை மரணிக்க செய்வதும் யார்? அல்லாஹு தஆலா. இது போன்ற நம்பிக்கைகள் எல்லாம் கூடாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய அரேபியர்களுக்கு புரிய வைத்தார்கள். அதே ஹதீஸினுடைய தொடர், வலா சஃபர், நாம் என்று அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சஃபர்னுடைய மாதம். சஃபர்னுடைய மாதத்தில் அன்றைய அரேபியர்கள் எப்படி சொல்லுவார்கள்? சஃபருடைய மாதம் மிகவும் ஒரு மோசமான மாதம். இந்த காலத்துல இந்த மாதத்தில் நம்ம எந்த ஒரு நல்ல செயலும் செய்யக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. செய்தோம் என்று சொன்னால் அது தவறாக அமைந்து விடும் என்று அரேபியர்களுடைய ஒரு மூடப்பழக்கம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கினார்கள், அப்படியெல்லாம் கிடையாது. அல்லாஹ் தஆலா 4 மாதங்களை மட்டுமே போர் செய்வதற்கு ஹராமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். 4 மாதங்கள் நமக்கு தெரியும். முஹர்ரமுல் ஹராம், துல் கஅதா, துல் ஹிஜ்ஜா, அதை தொடர்ந்து ரஜப். இந்த 4 மாதத்துல மட்டும் போர் செய்யக்கூடாது என்ற தடை. அரேபியர்கள் எப்படி மாற்றிக்கொண்டார் என்று சொன்னால், முஹர்ரமினுடைய மாதத்தை அதிலிருந்து நீக்கிவிட்டு சஃபர்னுடைய மாதத்தில் அதிலே புகுத்தி விட்டார்கள். சஃபருடைய மாதத்தில் நம்ம போர் செய்யக்கூடாது என்று முற்றிலும் தவறான நம்பிக்கை. சஃபருடைய மாதத்தில் நல்லது நடக்கும். எந்த ஒரு நாளிலோ எந்த ஒரு நேரத்திலோ கெட்ட நேரம் நல்ல நேரம் என்பது கிடையாது. அனைத்தும் அல்லாஹு தஆலா படைத்தது. முழுக்க முழுக்க அல்லாஹு தஆலாவுடைய ஈடுபாடு இல்லாமல், அல்லாஹு தஆலாவுடைய முயற்சி இல்லாமல், அல்லாஹு தஆலாவுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. நம்முடைய நம்பிக்கைகள் எல்லாம் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். முற்றிலுமா தவறான பழக்கம். மௌத்தும் ஹயாத்தும் யார் கொடுப்பது? அல்லாஹு தஆலா கொடுப்பது. அன்றைய காலத்தில் அரேபியர்கள் செய்தார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். சஃபர்னுடைய மாதம் பீடை மாதமாக, எந்த ஒரு விஷயங்களும் செய்யக்கூடாத மாதமாக கருதினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரேபியர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று அந்த கோட்பாடை உடைத்தார்கள். தம்முடைய மகளாரான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரே மாதத்தில் அந்த சஃபர்னுடைய மாதத்திலே நிக்கா செய்து வைத்தார்கள். ஹசன் ஹுசைன் முஹ்சின் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் பிறந்தார்கள். அதைத் தொடர்ந்து 2 பெண்மணிகளும் பிறந்தார்கள். அஹ்லுல் பைத் என்று சொல்லப்படக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகம் முழுக்க பரவியது சஃபர்னுடைய மாதத்தில் பிறந்த ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாகத்தான். இதன் மூலமாக நமக்கு தெரிய வருவது என்னவென்று சொன்னால், எல்லா மாதங்களும் எல்லா காலங்களும் முற்றிலும் அல்லாஹு தாலாவுக்கு சேர்ந்தவை. அல்லாஹு தாலாவுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒரு விஷயம் நடக்காது. அடுத்த கட்டமாக நாம் தொடர்படியாக பார்க்கின்ற பொழுது வேற்று மத கலாச்சாரங்கள் நம்மிடத்தில் அதிகமாக பரவி கொண்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒருவர் மாற்றாருடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இன்றைய காலத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது அனைத்து விஷயங்களும் நம் மாற்றாருடைய கலாச்சாரம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜோசியம் பார்க்கக்கூடாது, ஜோதிடம் பார்க்கக்கூடாது என்று தடை செய்திருக்கின்றார்கள். யார் ஒரு நபர் ஜோசியம் பார்ப்பாரோ, ஜோசியரிடம் சென்று அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்புவாரோ, அவருடைய 40 நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று முஸ்லீமுடைய ஹதீஸ், சஹியான ஹதீஸ்.
அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். மாற்று மத கலாச்சாரங்கள் இன்றைய இஸ்லாமியர்களிடம் அதிகமாக காணப்படுகின்றது. நடை, உடை, பாவனை, ஆடை அனைத்திலும் நாம் உண்ணுகின்ற உணவிலிருந்து உடுத்துகின்ற உடை வரை அனைத்தும் அந்நிய மத கலாச்சாரங்கள். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த வழிமுறையை போன வாரம் பேசியிருக்க அதே சுன்னாவினுடைய வழிமுறை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தான வழிமுறை நம்முடைய வாழ்க்கையாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி ஆக்கினோம் என்று சொன்னால் தான் அல்லாஹ் தாலா நம்முடைய இந்த இம்மையுடைய வாழ்க்கையும் நாளை நாம் செல்லுகின்ற மறுமையினுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தாலா செழிப்பாக்குவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாகவும், அல்லாஹ் தாலா எந்த ஒரு கட்டளை நமக்கு கொடுத்திருக்கின்றானோ அதை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நாம் அனைவரும் ஆக்குவானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.